அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. நமது சேனலில் மகாலய பட்ச ஒவ்வொரு நாட்களும் முன்னோருக்கும் காகத்திற்கும் தினமும் என்ன படையல் வைக்கணும் அப்படிங்கிறத வழிகாட்டிகிட்டு இருக்கோம். இந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். அந்த வகையில் மகாலயபட்சம் 6ஆம் நாள் காகத்திற்கும் முன்னோருக்கும் என்ன உணவு வைக்க வேண்டும், என்ன பலன் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். அன்பானவர்களே, இந்த வருடம் மகாலய அமாவாசை காசியில் ஆத்ம மோட்ச தர்ப்பண சாந்தி பூஜை, இறந்தவர்கள் ஆத்மா மனம் குளிர, இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய இந்த பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பூஜைக்கு பதிவு செய்ய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகாலய பட்சம் 6ஆம் நாள் காகத்திற்கு பொட்டுக்கடலை, இனிப்பு கலந்த பொட்டுக்கடலையை உணவாக வைக்க வேண்டும். கூடவே ஒரு டம்ளரில் தண்ணீர் வைக்கணும். அதே போல உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களின் படம் இருந்தால், இறந்தவர்களின் படம் இருந்தால் அதற்கு முன்பாகவும் இனிப்பு கலந்த பொட்டுக்கடலையும் ஒரு டம்ளர் சுத்தமான எச்சில் படாத தண்ணீரும் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு வழிபாடு செய்தால் முன்னோர்களின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். மகாலயபட்சம் 6ஆம் நாள் படையல் இதுதான். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல அற்புதமான மாந்திரீக ஆன்மீக தகவல்கள் இந்த சேனலில் பதிவிடப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.